Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம இரண்டு நிமிடம் போதும் பௌர்ணமி அன்று இந்த நம்பரை கையில் எழுதி உங்கள் ஆசையை நினைத்தாலே போதும் உடனே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே இந்த பௌர்ணமி அமாவாசை போன்ற தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சக்தி வாய்ந்தது. அது கூடவே இறை சக்தியும் அன்று அதிகமாக இருக்கும். இந்த பிரபஞ்சத்தின் சக்தியும் மிக மிக அதிகமாக இருக்கும். இந்த மூன்றின் சக்திகளும் அன்றைக்கு மிக மிக அதிகமாக இருக்கும். அப்பொழுது நமது தேவையை, நமது ஆசையை இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த தெய்வீக சக்திகளுக்கும் நம்ம வந்து சொன்னோம் அப்படின்னா நிச்சயமாக அது உடனே உங்களுக்கு வந்து நடக்கும். அந்த மாதிரியான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நம்பரை உங்கள் கையில் எழுதி உங்கள் ஆசையை நினைத்தாலே போதும், இரண்டு நிமிடம் நிச்சயமாக அது விரைவிலேயே உங்களுக்கு வந்து நிறைவேறும். அது என்ன நம்பர் அப்படின்றதெல்லாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய இந்த ஏஞ்சல் நம்பர், சுவிட்ச் வேர்ட்ஸ் இந்த மாதிரியான பரிகாரங்கள் வந்து பதிவுகள் வந்து நிறையவே போட்டிருக்கோம். அதெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். ஏன்னா ஏன்னா இந்த ஏஞ்சல் நம்பர்ஸும் சரி, அந்த சுவிட்ச் வேர்டு, அந்த மந்திர வார்த்தை அப்படின்னு சொல்லக்கூடிய சுவிட்ச் வேர்ட்ஸும் சரி, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய வல்லமை வாய்ந்தது. ஏன்னா இது அனைத்துமே இந்த பிரபஞ்சத்தோடு தொடர்பில் வந்து இருக்கக்கூடியது, பிரபஞ்ச சக்தியோட ஆசி பெற்றது அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர் வந்து இதெல்லாம் வந்து ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. ஆனால் அந்த யூனிவர்ஸ், அந்த யூனிவர்ஸுக்கு ஒரு சக்தி இருக்குன்றது அப்படின்றது நிறைய அந்த பயன்படுத்தியவர்களை, அந்த தெரிந்தவர்களை கேட்டாலே உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. நிச்சயமாக அந்த பிரபஞ்சத்திடம் நீங்கள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அதுவும் பாசிட்டிவாக நீங்கள் வந்து கேட்கணும். அதை கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பிரபஞ்சம் அதை பல மடங்காக உங்களுக்கு வந்து திருப்பி கொடுக்கும். எதுவுமே வந்து நம்ம கொஞ்ச நேரம் பயன்படுத்திட்டு கொஞ்ச நாள் பயன்படுத்திட்டு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு விட்டுறக்கூடாது. நம்பிக்கையோடு நீங்கள் தொடர்ந்து அதை வந்து செய்யுங்க. இந்த பரிகாரமும் அது மாதிரி தான். இந்த அற்புதமான பௌர்ணமி தினத்தில் நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. பௌர்ணமி தினத்தில் தான் செய்யணுமா அப்படின்றது கிடையாது. அந்த பௌர்ணமி தினம் அப்படின்றது ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது கூடுதல் பலனை உங்களுக்கு விரைவாக கொடுக்கும். மற்றபடி நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் இதை வந்து செய்யலாம். இதற்கு கால நேரம்லாம் கிடையாது. இந்த கார்த்திகை மாத பௌர்ணமி நாள் நேரத்தை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பதினான்காம் தேதி டிசம்பர் பதினான்கு சனிக்கிழமை மாலை நான்கு பதினேழுக்கு ஆரம்பித்து மறுநாள் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூன்று பதிமூன்று வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி வந்து இருக்குது. நீங்கள் இந்த பௌர்ணமி திதி இந்த சனிக்கிழமை மாலை ஆரம்பிக்குது, அப்பொழுதிலிருந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமே இரவு வரைக்கும் நீங்கள் தாராளமாக இதை செய்யும் பொழுது அந்த இருநூறு மடங்கு அந்த அதிவிரைவில் அந்த பலன் கிடைக்கும். இப்பொழுது அந்த நம்பர் என்ன அப்படின்றத, உங்கள் ஆசையை நிறைவேற்றக்கூடிய அந்த நம்பர் என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம்.
ஐம்பத்தி ஆறு பதினேழு பதினொன்று எழுபது ஏழு இதுதான் வந்து அந்த ஏஞ்சல் நம்பர்ஸ். நீங்கள் வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ்னால் ஒரே மாதிரி இருப்பது அப்படின்றதெல்லாம் கிடையாது. நிறைய நம்பர்ஸ் வந்து ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான நம்பர் வந்து இருக்குது. அதில் ஒரு நம்பர் தான் இந்த ஐம்பத்தி ஆறு பதினேழு பதினொன்று எழுபது ஏழு இந்த நம்பர். இது வந்து உங்கள் ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய அற்புதமான ஏஞ்சல் நம்பர். உங்களுடைய ஆசையெல்லாம் ஒன்று ஒன்றா அடுத்தடுத்து நிறைவேறும். இதை வந்து நீங்கள் நம்ம சொல்கிற முறைப்படி நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா நிச்சயமாக அது எந்த மாதிரியான ஆசையாக இருந்தாலும் சரி, இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இதற்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா, உங்கள் இடது கை மணிக்கட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மணிக்கட்டில் நீங்கள் லெஃப்ட் ஹேண்டு லெஃப்ட் ஹேண்டில் அந்த ரிஸ்ட்டில் நீங்கள் வந்து எழுதணும். இந்த நம்பரை வந்து நம்ம சொன்ன மாதிரி இந்த ப்ளூ கலர் பென்னோ அல்லது மார்க்கரோ சின்னதாக யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வாட்சுக்கு கீழே கூட நீங்கள் எழுதிட்டு வாட்சு கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து இந்த நம்பரை சின்னதாக அழகாக எழுதிக்கிறங்க. மிஸ்டேக் இல்லாமல் நம்பர் தெளிவாக தெரிகிற மாதிரி எழுதுங்க. ப்ளூ கலர் தான் பயன்படுத்தணும். அதை எழுதிட்டு கீழே வந்து உங்களுடைய விருப்பத்தை ஒரே வார்த்தையில் நீங்கள் வந்து எழுதணும். நீங்கள் லென்த்தியாலாம் எழுதக்கூடாது. இப்போ வேலை கிடைக்கணும்னா வேலை, காசு கிடைக்கணும்னா பணம், சம்பளம் வராமல் இருக்குது அப்படின்னா சேலரி, இந்த மாதிரி வீடு வேணும்னா அந்த மாதிரி வீடு, ஹவுஸ், இந்த மாதிரி எழுதுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ, என்ன ஆசையோ, மேரேஜ் நடக்கணுமா மேரேஜ்னு எழுதுங்க. தமிழ்லையும் எழுதலாம், இங்கிலீஷ்லையும் எழுதலாம். ஒரே வரியில் ஒரே லைனில் நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு கீழே நம்ம படத்தில் காட்டியிருக்க மாதிரி எழுதிட்டு அதை சுற்றி அப்படியே ஒரு ரவுண்டு வந்து போட்டுருங்க. எங்கேயும் வந்து அந்த ரவுண்டு விடக்கூடாது. அதாவது இடைவெளி இல்லாமல் உங்கள் ஆசையும் சரி அந்த நம்பரும் சரி ரெண்டுக்கும் வெளியில் இந்த ரவுண்டை வந்து முழுமையாக போட்டுருங்க. இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு இரண்டு நிமிடம் இந்த நம்பரை சொல்லிவிட்டு உங்கள் ஆசையும் சொல்லுங்கள். அல்லது நீங்கள் பார்த்து கொண்டே மனதில் சொல்லலாம், இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, எனது இந்த ஆசையை இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக நிறைவேற்றும் அப்படின்னு ஒரு இரண்டு நிமிடம் வந்து சொல்லுங்கள். இதை பார்க்கும் பொழுதெல்லாம் உங்கள் கையில் எழுதி வச்சிருக்கிற அன்று நீங்கள் வந்து பார்க்கும் பொழுதெல்லாம் இதை வந்து சொல்லிக்கிட்டே இருங்க, நினச்சிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக அந்த ஆசையை வந்து விரைவிலேயே இந்த பிரபஞ்ச சக்தி, இந்த நம்பர்ஸோட ஒரு சக்தியும் உங்கள் ஆசையை கண்டிப்பாக விரைவிலேயே நிறைவேற்றும். இதை நம்பிக்கையாக நீங்கள் செய்யுங்க. டெய்லி கூட இது மாதிரி எழுதிட்டு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அந்த விஷ அந்த உங்களுடைய ஆசையை வந்து பார்த்து சொல்லிக்கிட்டே இருங்க, நினச்சிக்கிட்டே இருங்க. இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்கள், எனக்கு வந்து இதை வந்து கண்டிப்பாக கொடுக்கும்னு நம்புகிறேன் அப்படின்னு நம்பி இந்த பிரபஞ்சத்திடம் கேளுங்கள். அந்த ஒரு மேஜிக் வந்து கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக நடக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். இது வந்து எல்லோருமே வந்து நிறைய பேர் வந்து இதை வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதை தெரியாதவர்கள் தான் இன்னமும் இதை நம்பாமல் இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை இதை வந்து தொடர்ந்து நீங்கள் ஒரு வாரம் கூட செய்யுங்க.
நிச்சயமாக இப்போ பணம் வேணும், உங்களுக்கு அவசரமாக பணம் வேணும், அதுக்கு வந்து என்ன செய்கிறேனே தெரில, இதை டக்குன்னு எழுதி இதை வந்து நினச்சி அந்த பணம் எனக்கு வேண்டும், எனக்கு வந்து என்னிடம் பணம் வந்து சேர வேண்டும், நான் நினைத்த இந்த தொகை வந்து என்னிடம் விரைவிலேயே சேர வேண்டும்னு இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக என்னிடம் அந்த பணத்தை கொண்டு வந்து சேர்க்கும்னு நீங்கள் நம்பிக்கையாக சொல்லிக்கிட்டே இருங்க. உடனே அந்த நீங்கள் எதிர்பார்த்த அந்த பணம் வந்து உங்கள் கைக்கு வந்து கிடச்சிரும். இது மாதிரி தான் உங்கள் அனைத்து ஆசையுமே உடனே வந்து நிறைவேற்றும் அற்புத சக்தி வாய்ந்தது இந்த ஏஞ்சல் நம்பரும் இந்த பிரபஞ்ச சக்தியும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.